அனல் பறக்கும் அலங்காநல்லூர் சல்லிக்கட்டில் சீறி பாய்ந்து வரும் காளைகளை வீறு கொண்ட இளைஞர்கள் போட்டி போட்டு அடக்கி வருகின்றனர். உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் சல்லிக்கட்டு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கியது. விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் போட்டியை தொடங்கி வைத்தார். இதில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காளைகளும் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டுள்ளனர். காளைகளுக்கும் வீரர்களுக்கும் உடல் தகுதி மற்றும் மருத்துவ ஆய்வு செய்யப்பட்டது. வாடி வாசலில் இருந்து முதல் காளையாக முனியாண்டி கோவில் காளை அவிழ்த்துவிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வாடிவாசலில் இருந்து சீறி பாய்ந்து வந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் போட்டி போட்டுக்கொண்டு அடக்க முற்பட்டனர். இருப்பினும் களத்தில் நின்று சுற்றி சுழலும் சில காளைகள் வீரர்களுக்கு பிடி கொடுக்காமல் திமிரி பாய்ந்தன. அவற்றின் திமிலை பிடித்து அடக்கி பரிசுகளை வெல்ல இளைஞர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
இளைஞர்கள் மாட்டை பிடிக்கப்பா.
ஆ, ஆகா, ஆகா. சுகர் புகன்பா, ஒரு ஆள் பிடி. எங்க தொட்டு பாரு பாப்பா. ஏப்பா நீ தொட்டு ஒரு ஆள் பிடி, சுத்திக்கிட்டே இருக்கியப்பா. ஒரு ஆள் பிடிக்க மாட்டேப்பா. நான் மாட்டுக்கு பிடிங்க பாப்பா. அழகுடா, அழகா, சூப்பரியா, சூப்பரியா. அக்கா, ஒரு ஆள் தொடு. அழகா, அழகு. ரெண்டு அழகா. தொட்டு பாரு, அழகா, அழகா. சூப்பரியா, அழகு. ஏய், ஏய், ரெண்டே பிடிக்க கூடாது. ரெண்டே பிடிக்க கூடாது. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி பாப்பா.
சல்லிக்கட்டில் கலந்து கொள்ளும் காளைகள் மற்றும் காளையர்களுக்கு தங்க காசு, கட்டில், நிலைப்பேழை, மிதிவண்டி உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்படுகின்றன. அலங்காநல்லூர் சல்லிக்கட்டு போட்டியை காண தமிழகம் மட்டுமின்றி வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பார்வையாளர்கள் குவிந்துள்ளனர். இதேபோல புதுக்கோட்டை மாவட்டம் வன்னியன் விடுதியில் பொங்கல் மற்றும் கோவில் திருவிழாவை முன்னிட்டு சல்லிக்கட்டு போட்டிகளை நடைபெற்று வருகின்றன. இதில் மதுரை, சிவகங்கை, தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த எண்ணூறு காளைகளும் முன்னூறு காளையர்களும் பங்கேற்றுள்ளனர். ஐந்து சுற்றுகளாக நடைபெறும் இந்த சல்லிக்கட்டில் சீறி பாய்ந்து வரும் காளைகளுடன் மல்லுக்கட்டி வருகின்றனர்.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் விட்டுரு. அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஐயோ அப்பா, நெருப்பு மாதிரி தீயா பிடிக்கிறானே தம்பி. அருமையான வீரர், அருமையான காளை. வெள்ளி காசு விழா கமிட்டி சிறப்பா ஒரு அண்டா பேக்கரி மாறி மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஐயோ அப்பா, எனக்கு அந்த போடு போடுது. மண்ணின் விடுதி வழங்கும் ஒரு அண்டா. அருமையான வீரர், அருமையான காளை. மொட்டை புடி புடின்னு பிடிச்சிட்டாப்ல. தாடியே ஒரு ஆள் மட்டும். அருமையான காளை, அருமையான வீரர்.
சிறந்த முறையில் காளைகளை அடக்கிய மாடுபிடி வீரர்களுக்கு ஏராளமான பரிசுகள் வழங்கப்படுகின்றன. சல்லிக்கட்டு போட்டியையொட்டி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.